திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம். திருக்கோடிக்கா, திருக்கோடிக்காவல். இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் திருநாமம் கோடீஸ்வரர், கோடிநாதர். அம்பாளின் திருநாமம் திரிபுரசுந்தரி, வடிவாம்பிகை. இத்திருத்தலத்தில் 3 கோடி ரிஷிகள், சம்பந்தர், அப்பர், சேக்கிழார் முதலியோர் வழிபட்ட திருத்தலம். மேலும் ஜமத்கனி முனிவரின் புதல்வரான பரசுராமருக்கு ஏற்பட்ட மாத்ருகத்தி தோஷம், ஸ்ரீராமருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம், பிரலம்பாசூரனை கொன்றதால் பலராமனுக்கு ஏற்பட்ட தோஷம், தட்ச யாகத்தில் பலரை கொன்றதால் வீரபத்திரருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம், காளிக்கு ஏற்பட்ட மகாகத்திய தோஷம் ஆகிய தோஷங்களை நிவர்த்தி செய்த திருத்தலம் திருக்கோடிக்கா. இத்திருத்தலத்தில் ஸ்ரீமன் நாராயணன் சிருங்கோத்தவ தீர்த்தத்தில் நீராடி தவமிருந்து 3 கோடி தேவதைகளுக்கு முக்தியை வேண்ட அவர்கள் அனைவருக்கும் முக்தி அளித்த திருத்தலம். மேலும் சிறந்த சிவபக்தரான சுதர்சனன் என்ற வைஷ்ணவ சிறுவன் ஹரதத்தராக மாற திருவருள் கிடைத்த தலம். இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் அம்பாள் மகானான ஸ்ரீ பாஸ்கரராயரை லலிதா சகஸ்ரநாமத்திற்கு தன் சந்நிதியிலேயே உரையெழுத அருள்பாலித்த திருத்தலம். இத்திருத்தலத்தில் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் அருளிய பதிகத்தில் ஒரு பாடல். சங்குலாமுன் கை தையலோர் பாகத்தன் வெங்குலாமதம் வேழம் வெகுண்டவன் கொங்குலாம் பொழி கோடிக்காவாவென எங்கிலாததோரின்பம் வந்து எய்துமே. சங்கு வளையல்கள் பொருந்திய கைகளை உடைய உமாமகேஸ்வரியை தனது ஒரு பாகத்தில் உடையவனும் சினத்தினால் வெம்மை பொருந்திய மதம்பொழியும் யானையின் தோளை உரித்தவனும் மிகுந்த மனமுலாவும் பொழிலையுடைய திருக்கோடிக்காவில் வீற்றிருக்கும் எம் இறைவனும் அந்த இறைவனை வேண்டும் அடியவருக்கு இறைவா என்று கூற அவர் எங்கும் இல்லாததோர் இன்பத்தை கொடுப்பவர் எம்பெருமான் சிவபெருமான். நாமும் திருக்கோடிக்காவுக்குச் சென்று எல்லாமல்ல இறைவனை வேண்டுவோம். எங்கும் இல்லாத இன்பம் நமக்கு எய்தும். திருச்சிற்றம்பலம்.